அனல் பறக்க மோடி அப்படி என்னதான் பேசினார்? காங்கிரஸ் 100க்கு 99 வாங்கவில்லை, 543க்கு 99 வாங்கி இருக்கிறது.
ये 100 में से 99 नहीं लाया, ये तो 543 में से लाया है।
ஹிந்து பயங்கரவாதம் என்ற சொல்லை கண்டுபிடித்ததே காங்கிரஸ் தான்.
हिंदू आतंकवाद ये शब्द गढ़ने की कोशिश की थी।
அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு மெசேஜை மோடி கொடுக்கிறார். ஹிந்துக்கள் அவமதிக்கப்படுவதை சகித்துக் கொள்ள மாட்டோம் அப்படி. ராகுல் காந்தி செய்த உத்தி என்னன்னா, ஹிந்து ஓட்ஸ பிஜேபியிடமிருந்து பிரிப்பது. அதே நேரத்துல மோடி என்ன செய்கிறார்? ராகுல் காந்தி இந்துக்களின் விரோதியாக நேருக்கு நேர் சொல்லி இருக்கிறார். மோடி ரொம்ப வெளிப்படையாக ராகுலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஜாமீனில் தான் வெளியில் இருக்கிறோம் என்பதை ராகுல் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
जमानत पर बाहर है।
ராகுலுக்கு எதிராக உள்ள வழக்குகள் இனி சூடு பிடிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பிரதமர் மோடி நேற்று, அதாவது ஜூலை 2ஆம் தேதி மக்களவையில் உரை நிகழ்த்தினார். நேற்று முன்தினம் பேசிய ராகுலுக்கு வரிக்கு வரி பதிலடி கொடுத்தார். காங்கிரஸ் கட்சியை விட்டு விளாசினார். எதிர்கட்சி எம்பிக்களின் தொடர் கூச்சலுக்கு மத்தியில் பிரதமர் மோடி உரை நிகழ்த்த தொடங்கினார். மாலை 4:10 மணிக்கு பேச தொடங்கிய மோடி மாலை 6:27க்கு தன் உரையை நிறைவு செய்தார். மொத்தம் 2 மணி நேரம் 17 நிமிடங்கள் பேசினார். அனல் பறக்க மோடி அப்படி என்னதான் பேசினார்? மோடி பேசியதை முழுமையாக பார்ப்போம். மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாங்கள் 3 மடங்கு வேகத்துடன் செயல்படுவோம். மக்களவை தேர்தலில் முதன் முறையாக கேரளத்தில் பிஜேபி எம்பி வெற்றி பெற்றிருக்கிறார். தமிழகத்தில் பல தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஹரியானா, மகாராஷ்டிரம், ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தல்களில் பிஜேபி வெற்றி பெறுவது உறுதி.
मेरी आवाज भी मजबूत है और मेरे संकल्प भी मजबूत है। देशवासियों को कहना चाहता हूं, आपने जो फैसला सुनाया है, आपने हमें सेवा करने का जो आदेश दिया है, ऐसी किसी रुकावटों से न मोदी डरने वाला है, न ये सरकार डरने वाली है।
எதிர்க்கட்சி வரிசையில் அமரத்தான் காங்கிரஸ் கட்சிக்கு மக்கள் உத்தரவிட்டுள்ளனர். காங்கிரஸ் ஆட்சியின் போது மக்கள் தங்கள் நம்பிக்கையை இழந்தனர். இந்த மக்களவை தேர்தலில் காங்கிரசால் 99 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற முடிந்தது. காங்கிரஸ் 100க்கு 99 வாங்கவில்லை, 543க்கு 99 வாங்கியிருக்கிறது. தோற்பதில் சாதனை படைத்திருக்கிறது காங்கிரஸ்.
आदरणीय सभापति जी, मुझे एक किस्सा याद आता है। 99 मार्क्स लेकर एक बालक घमंड में घूम रहा था और देश सबको दिखाता था, देखो कितने ज्यादा मार्क्स आए हैं। तो लोग भी जब 99 सुनते थे तो शाबाशी देते थे, बहुत उसको हौसला बुलंद करते थे। तो फिर उनके टीचर आए कि भैया किस बात की मिठाई बांट रहे हो, ये 100 में से 99 नहीं लाया, ये तो 543 में से लाया है। अब उस बालक बुद्धि को कौन समझाए कि तुमने फेल होने का वर्ल्ड रिकॉर्ड बना दिया है।
தற்போது இருப்பது ஒட்டுண்ணி காங்கிரஸ். கூட்டணி கட்சிகளை ஒட்டி வாழும் ஒட்டுண்ணியாக காங்கிரஸ் இருந்து வருகிறது. தங்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களை ஒட்டுண்ணி போல உறிஞ்சி உயிர் வாழ்கிறது. கூட்டணி கட்சிகளின் பலத்தை தன்பலம் போல காட்ட முயல்கிறது காங்கிரஸ்.
कांग्रेस भी जिस पार्टी के साथ गठबंधन करती है उसी के वोट खा जाती है और अपनी सहयोगी पार्टी की कीमत पर वो फलती फूलती है और इसलिए कांग्रेस परजीवी कांग्रेस बन चुकी है।
தமிழகம், பீகாரில் ஜூனியர் பார்ட்னராக தேர்தலை அந்த கட்சி எதிர்கொண்டது. 13 மாநிலங்களில் ஜீரோவான காங்கிரஸ் தன்னை ஹீரோவாக காட்டிக்கொள்கிறது.
अरे मौसी, 13 राज्यों में 0 सीटें आई हैं, पर हीरो तो है ना।
தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் வெற்றி போல் கொண்டாடுகிறார்கள். இந்திய மக்கள் மீது சர்வாதிகாரத்தை வலுக்கட்டாயமாக திணித்தது காங்கிரஸ். அவசர நிலை காலத்தில் அரசியல் சாசனம் ஒடுக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் நோக்கங்கள் ஆபத்தானவை. இந்திய மக்களை அந்த கட்சி தவறாக வழிநடத்துகிறது. வடக்கிற்கு எதிராக தெற்கிலே பேசுகிறது.
தேசத்தை பிளவுபடுத்தும் வதந்திகளை காங்கிரஸ் தொடர்ந்து பரப்பி வருகிறது. இந்துக்களை இழிவுபடுத்தவும் பிளவுபடுத்தவும் சதி நடக்கிறது. இந்துக்களை வன்முறையாளர்களாக மாற்ற காங்கிரஸ் சதி செய்கிறது. இந்துக்கள் எப்போதும் வன்முறையாளர்களாக இருந்தது கிடையாது. தனது பேச்சின் போது கோடிக்கணக்கான இந்துக்களை ராகுல் காந்தி அவமதித்தார். இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் காங்கிரஸ் கட்சியை இந்துக்கள் மன்னிக்க மாட்டார்கள். தலைமுறை தலைமுறையாக ராகுலை இந்துக்கள் மன்னிக்க மாட்டார்கள். ஹிந்து பயங்கரவாதம் என்ற சொல்லை கண்டுபிடித்ததே காங்கிரஸ் தான். இந்துக்களை அவமதிப்பதை காங்கிரஸ் ஃபேஷனாக கருதுகிறது. காங்கிரஸ் கூட்டாளியான திமுக சனாதனத்தை டெங்கு மலேரியாவுடன் ஒப்பிட்ட போது காங்கிரஸ் அதனை ரசித்துக் கொண்டிருந்தது. இந்தியாவில் ஜனநாயகம் தழைக்க காரணமே இந்துக்கள் தான்.
हिंदू आतंकवाद ये शब्द गढ़ने की कोशिश की थी। डेंगू, मलेरिया, ऐसे शब्दों से करें। हिंदू हिंसक होते हैं, ये है आपके संस्कार, ये है आपका चरित्र, ये है आपकी सोच, ये है आपकी नफरत। हिंदुओं का मजाक उड़ाना, इसे फैशन बना दिया है।
இந்துக்கள் அவமதிக்கப்படுவதை நாங்கள் சகித்துக் கொள்ள மாட்டோம். லோக்சபாவில் நேற்று ராகுல் குழந்தைத்தனமாக நடந்து கொண்டார். குழந்தை போல அழுதார். சிறுபிள்ளைத்தனமான ராகுலின் செயல் நாடாளுமன்றத்தின் அனைத்து வரைமுறைகளையும் கடந்து விட்டது. குழந்தைத்தனமான புத்தியுள்ள ஒருவர் தான் லோக்சபாவில் திடீரென கட்டிப்பிடிப்பார், கண்ணடிப்பார்.
कल यहां बालक बुद्धि का विलाप चल रहा था, मुझे मारा गया, मुझे इसने मारा, मुझे उसने मारा, मुझे यहां मारा, मुझे वहां मारा, ये चल रहा था। और जब ये बालक बुद्धि पूरी तरह सवार हो जाती है तो सदन में भी किसी के गले पड़ जाते हैं। ये बालक बुद्धि अपनी सीमाएं खो देती है तो सदन के अंदर बैठ करके आंखें मारते हैं, आंखें मारते हैं।
பொய் பேசியதற்காக மன்னிப்பு கேட்குமாறு உச்ச நீதிமன்றம் ராகுலை வலியுறுத்தியது. ஓபிசியினரை அவமதித்ததற்காக ராகுல் மீது போடப்பட்டிருக்கும் வழக்கு நிலுவையில் தான் உள்ளது. ஜாமீனில் தான் வெளியில் இருக்கிறோம் என்பதை ராகுல் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை போல நடந்து கொள்கிறார் என்பதற்காக ராகுலை மன்னித்து விட முடியாது.
हजारों करोड़ रुपए उसकी हेराफेरी के मामले में जमानत पर बाहर है।
அனைத்து தேர்தல்களிலும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர் ராகுல். தற்போது மக்களிடம் அனுதாபத்தை பெற புதிய நாடகத்தை காங்கிரஸ் அரங்கேற்றி வருகிறது. லோக்சபாவில் பொய்யான கருத்துக்களை கூறி அவையை தவறாக வழிநடத்த முயற்சி செய்தார் ராகுல். குறைந்தபட்ச ஆதரவு விலை, அக்னிபத், இடஒதுக்கீடு, ரஃபேல், LIC, அரசியல் சாசனம், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் என அனைத்து விஷயங்களிலும் பொய்யை மட்டுமே கூறியிருக்கிறார் ராகுல் காந்தி. நேற்று முன்தினம் நடந்த விஷயத்தை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ராகுலால் ஆட்சி அமைத்து விட முடியாது. நாட்டின் சகோதரிகளுக்கு மாதம் 8,500 ரூபாய் வழங்குவதாக பொய் கூறியது காங்கிரஸ். அவற்றை சில சகோதரிகள் நம்பினார்கள். அந்த பொய் வாக்குறுதிகளே காங்கிரஸை கடிக்கப் போகிறது. தாய்மார்களின் சாபம் காங்கிரஸை தாக்கும்.
1 जुलाई को अपने बैंक अकाउंट चेक कर रहे थे, 8,500 रुपये देने का झूठ। इन माताओं के, बहनों के दिलों को जो चोट लगी है ना, वो श्राप बन करके कांग्रेस को तबाह करने वाली है।
அம்பேத்கரின் அரசியல் வாழ்க்கையை முடக்க நேரு முழு முயற்சியும் மேற்கொண்டார். தலித்துகளுக்கு காங்கிரஸ் அநீதி இழைத்ததால் தான் நேரு அமைச்சரவையிலிருந்து அம்பேத்கர் விலகினார். தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவரான ஜெகஜீவன் ராமுக்கும் அநீதி இழைக்கப்பட்டது. அது எப்போதுமே இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சிதான். எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நிற்கக்கூடிய வகையில் இராணுவத்தை வலிமையாக்க நாங்கள் முயற்சி செய்து வருகிறோம். இராணுவத்திலும் சுயசார்பை எட்டுவதுதான் எங்கள் இலக்கு. ராணுவ சீர்திருத்தங்களை தடுத்து நிறுத்துவதற்காக பொய்களை பரப்பி வருகிறது காங்கிரஸ். பல்வேறு ஊழல்களில் ஈடுபட்டு பாதுகாப்பு படையினரை வலுவிழக்க செய்தவர்கள் காங்கிரஸ் கட்சியினர். யாருக்காக நமது இராணுவத்தை பலவீனப்படுத்த காங்கிரஸ் முயன்று வந்தது? நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. வினாத்தாள் கசிவை தடுக்க புதிய சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. நீட் குற்றவாளிகளை அரசு தப்பவிடாது என உறுதி கூறுகிறேன். மாணவர்களின் எதிர்காலத்தில் சமரசம் செய்தவர்கள் ஒரு காலும் தப்பிக்க முடியாது.
पेपर लीक पर भी चिंता जताई है कि सरकार ऐसी घटनाओं को रोकने के लिए अत्यंत गंभीर है।
மாணவர்கள் கல்வியில் விளையாடியவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். கல்வித்துறையை வலிமையாக்க நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். நாட்டின் ஒவ்வொரு இல்லத்திற்கும் குடிநீர் இணைப்பு வழங்குவது நம்முடைய நோக்கம். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தங்களை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என மக்கள் தெளிவாக தீர்ப்பு வழங்கியுள்ளனர். வளர்ந்த நாடாக பாரதத்தை மாற்றுவதற்கு அனைத்து எம்பிக்களும் உதவியாக இருக்க வேண்டும். சிறுபிள்ளை புத்தியுடன் இருப்பவர்களுக்கும் நல்ல புத்தியை தர வேண்டும் என இறைவனை வேண்டுகிறேன். சத்தியத்தின் பலம் என்ன என்பதை பார்த்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இப்போது சொல்கிறேன், 2029 ஆண்டிலும் எதிர்க்கட்சி வரிசையில் தான் காங்கிரஸ் கட்சி இருக்கும். இவ்வாறு பிரதமர் மோடி பேசினார்.
இவ்வளவு நேரம் பிரதமர் மோடி என்ன பேசினார் என்பதை விரிவாக பார்த்தோம். இனி அவரது பேச்சிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான சமிக்கைகள், டேக்அவேஸ் என்னென்ன என்பதை பார்ப்போம். நேற்று முன்தினம் மக்களவையில் பேசிய ராகுல் காந்தி, தங்களை இந்துக்கள் என அழைத்துக் கொள்பவர்கள் எந்நேரமும் வன்முறை, வெறுப்புணர்வு, பொய்கள் குறித்தே பேசுகின்றனர், அவர்கள் இந்துக்கள் அல்லர் என்று குறிப்பிட்டிருந்தார்.
और जो लोग अपने आप को हिंदू कहते हैं वो 24 घंटा हिंसा हिंसा हिंसा, नफरत नफरत नफरत, असत्य सत्य असत्य।
அதற்கு நேரடியான ஒரு கவுண்டரை கொடுத்திருக்கிறார் மோடி. ராகுல் காந்தி பேசுறப்ப தங்களை இந்துக்கள் என அழைத்துக் கொள்பவர்கள் அப்படின்னு சொன்னார். இந்துக்கள் யார் அழைத்துக் கொள்வார்கள்? யாரெல்லாம் இந்துக்களோ அவர்கள் தங்களை இந்துக்கள் என்று அழைத்துக் கொள்வார்கள். எனவே அவருடைய பேச்சு மொத்த இந்துக்களையும் அவமானப்படுத்துவதாக, அவமதிப்பதாக அமைந்திருந்தது. இது தொடர்பாக மோடி தன்னுடைய பதில் தாக்குதலில் மிக தீவிரமான சில கருத்துக்களை வெளிப்படுத்தி இருந்தார். ஹிந்து பயங்கரவாதம் என்று சொல்லை கண்டுபிடித்ததே காங்கிரஸ் தான். ஹிந்துக்களை அவமதிப்பதை காங்கிரஸ் ஒரு ஃபேஷனாக கருதுகிறது என்று மோடி குறிப்பிட்டார். அதாவது பிஜேபியிடமிருந்து ஹிந்து வாக்குகளை பிரிப்பதற்கான உத்தியை ராகுல் காந்தி கையில் எடுக்கிற போது ஹிந்துக்களை காலம் காலமாக காங்கிரஸ் எப்படி அவமதித்து வந்தது என்கிற விஷயத்தை மோடி அம்பலப்படுத்தினார். அல்ல மோடி இன்னும் சொல்லுகிறார் என்னன்னா, இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் காங்கிரஸ் கட்சியை இந்துக்கள் மன்னிக்க மாட்டார்கள். தலைமுறை தலைமுறையாக ராகுலை இந்துக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அதாவது ராகுல் காந்தி செய்த உத்தி என்னன்னா, ஹிந்து ஓட்ஸ பிஜேபியிடமிருந்து பிரிப்பது. அதற்காகத்தான் அவர் சொன்னார், பிஜேபியோ மோடியோ RSSஓ இந்துக்களின் பிரதிநிதி இல்லை அப்படின்னு. அதே நேரத்துல மோடி என்ன செய்கிறார், ராகுல் காந்தி இந்துக்களின் விரோதியாக நேருக்கு நேர் சொல்லி இருக்கிறார். இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் காங்கிரஸ் கட்சியை இந்துக்கள் மன்னிக்க மாட்டார்கள், ராகுல் காந்தியை தலைமுறை தலைமுறையாக இந்துக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அதாவது நேரடி அவர் என்ன சொன்னாரோ, என்னை நினைத்து ராகுல் காந்தி சொன்னாரோ அதுக்கு நேர ஆப்போசிட்டான ஒரு பார்வையை மோடி வெற்றிகரமாக உருவாக்கி இருக்கிறார். இந்தியாவில் ஜனநாயகம் தழைக்க காரணமே இந்துக்கள் தான். இது மோடி சொல்லி இருக்கிறார். ஜனநாயகம் மட்டுமல்ல, மதசார்பின்மை இருப்பதற்கும் இந்துக்கள் தான் காரணம். அதை மைண்ட்ல வச்சுதான் மோடி இவ்வாறு சொல்லியிருக்கிறார். அது எப்படி இந்துக்கள் காரணம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்துக்கள் இந்தியாவில் 80 விழுக்காடு இருக்கின்ற காரணத்தினால்தான் இங்கே மதசார்பின்மையும் இருந்து கொண்டிருக்கிறது.
பெருந்தன்மை மிக்க ஒரு சமூகம் பெரும்பான்மை சமூகமாக இருக்கின்ற காரணத்தினால் இங்கே மதசார்பின்மை ஜனநாயகம் தழைத்துக் கொண்டிருக்கிறது. இதைத்தான் மோடி சொல்ல வருகிறார். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு மெசேஜை மோடி கொடுக்கிறார். ஹிந்துக்கள் அவமதிக்கப்படுவதை சகித்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு ரொம்ப தெளிவா, அதாவது ஹிந்துக்களை பிஜேபி பிரிக்கணும் அப்படின்னு ராகுல் காந்தி பேசி முடிச்சு விட்டு போன நிலையில இவர் சொல்லுகிறார், இந்துக்கள் அவமதிக்கப்படுவதை சகித்துக் கொள்ள மாட்டோம், நாங்கள் தான் இந்துக்களுக்காக இருக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக மோடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறார். சோ நேற்று முன்தினம் ராகுல் காந்தி என்னென்ன நோக்கங்களுக்காக பேசினாரோ அந்த நோக்கம் அத்தனையும் அதற்கு அடுத்த நாள் மோடி சிதறடித்து இருக்கிறார். அதே போல ராகுல் காந்தி இன்னொன்றையும் சொன்னார், குஜராத்திலும் இந்தி கூட்டணி வென்று காட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதற்கு பதிலடியாக மோடி ஹரியானா, மகாராஷ்டிரம், ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தல்களில் பிஜேபி வெற்றி பெறுவது உறுதி என்று தன்னுடைய பேச்சில் குறிப்பிட்டிருக்கிறார். இல்ல ஒண்ணு கவனிக்கணும், குஜராத் பற்றின ராகுல் கருத்தை மோடி கண்டுகொள்ளவே இல்லை. அது ராகுல் காந்தி சொல்லியிருக்க ஒரு ஜிம்மிக்ஸ்னு அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா இதை வச்சுட்டு குஜராத்ல ஒரு சலசலப்பை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறத ராகுல் காந்தியோட நோக்கம். அதனால குஜராத் விஷயமாக ராகுல் காந்தி பேசியதை ஒரு பொருட்டாகவே மோடி கருதவில்லை. ஏன்னா குஜராத்ல பெனிட்ரேட்டே பண்ண முடியாதுன்னு தெரியும். 26 தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதி காங்கிரஸ் ஜெயிச்சதை வச்சுட்டு ராகுல் காந்தி குஜராத்தில் இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்குங்கிற ரீதியாக பேசியிருந்தார். இது மிகப்பெரிய காமெடி, மிகப்பெரிய ஜோக் என்பது மோடிக்கு நன்றாக தெரியும். இதே போலதான் கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் 22ல நடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது ஆம் ஆத்மி கட்சி நாங்கள் ஆட்சியை அமைக்கிற அளவுக்கு வந்து விட்டோம், எங்களுக்கு அடுத்த நிலையில் பிஜேபி இருந்து கொண்டிருக்கிறது, எனக்கு ஐபி ரிப்போர்ட் கையில கிடைச்சிருச்சு, அதை படிச்சு பார்த்தேன், அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் படி ஆம் ஆத்மி ஆட்சியை அமைக்க போகிறது அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பச்சை பொய்யை கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தார். மோடி அதுக்கெல்லாம் பதில் சொல்லலை. இதுக்கெல்லாம் போய் யாரு பதில் சொல்லிட்டு ரசித்துக் கொண்டிருந்தார். கடைசியில ரிசல்ட் வந்தது. 182 தொகுதிகளில் 156 தொகுதிகளை பிஜேபி அள்ளியது. காங்கிரஸ் 17 தொகுதிகளை பெற்றது. ஆம் ஆத்மிக்கு 5 தொகுதிகள் கிடைத்தன. இதுதான். அதனால மோடிக்கு குஜராத்ல என்ன நிலவரங்கிறது தரவா தெரியும். குஜராத்தை பற்றி மோடியை காட்டிலும் தெரிந்த ஒரு அரசியல்வாதி இருக்க முடியாது. அப்படிங்கிறப்போ ராகுல் இந்த மாதிரி லோக்சபால அள்ளி விட்டப்போ நிச்சயமா மோடி தனக்குள் தானே சிரித்து கொண்டிருப்பார், என்ன இப்படியெல்லாம் பேசுறாங்க அப்படின்ட்டு. அதனாலதான் எது பிராக்டிக்கலா உண்மையோ அதை மோடி முன்வைக்கிறார். ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தல்களில் பிஜேபி வெல்லும் என்று கூறுகிறார். இல்ல நம்ம ஒண்ணு கவனிக்கணும், மகாராஷ்டிரத்தை சொல்லுகிறார். எல்லாருமே மகாராஷ்டிரால இந்த தடவை பிஜேபி ஜெயிக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆனால் மோடி சொல்லுகிறார் மகாராஷ்டிரத்திலும் பிஜேபி வெல்லும் அப்படின்னு. அப்படின்னா வெல்லுவதற்கான ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவங்க கையில் எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு காய் நகர்த்துறாங்கன்னு அர்த்தம். அதுக்கான இண்டிகேட்டர்ஸ் தான் நேற்றைக்கு மோடி பேசிய போது வெளிப்பட்டது. ஒருவேளை எப்படி போன தடவை சட்டப்பேரவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு திடீரென்று உத்தவ் தாக்கரே அந்த பக்கம் தவினாரோ, அதே போல இந்த முறை சட்டப்பேரவை தேர்தலுக்கு சிறிது காலத்துக்கு முன்பாக உத்தவ் தாக்கரே என்டிஏ பக்கமும் வரலாம். ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா லோக்சபால வச்சு இந்த அளவுக்கு பிரதமர் மோடி சொல்லி இருக்க மாட்டார். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த மாதிரி மோடி எப்போதுமே லோக்சபால பேசினது கிடையாது. ரொம்ப வெளிப்படையாவே ராகுல் காந்திக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு நேற்றைக்கு மோடிய இரிட்டேட் பண்ணாங்க. மோடி பேசிக் கொண்டிருக்கிற போது எதிர்கட்சி எம்பிக்கள் அத்தனை பேரும் மணிப்பூர் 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 என்று கத்தி கொண்டிருந்தார்கள். அதே போல we want justice என்று கூச்சலிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவரை பேசவே விடல. அதுக்கு மத்தியில, அந்த கூச்சலுக்கு மத்தியில தான் மோடி பேசினார். அப்போ மோடி ரொம்ப வெளிப்படையாக ராகுலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இத ராகுல் காந்தி சீரியஸா புரிந்து கொள்வது நல்லது. அதனால அந்த எச்சரிக்கையில மோடி என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்க்கலாம். ஜாமீனில் தான் வெளியில் இருக்கிறோம் என்பதை ராகுல் காந்தி மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை போல நடந்து கொள்கிறார் என்பதற்காக ராகுலை மன்னித்து விட முடியாது என்று கூறியிருக்கிறார். இதுக்கு ரொம்ப ஆழமான அர்த்தம் உண்டு. ராகுலுக்கு எதிராக உள்ள வழக்குகள் இனி சூடு பிடிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நீண்ட காலமாக பெண்டிங்ல இருக்கக்கூடிய நேஷனல் ஹெரால்டு வழக்கிலும் தீர்ப்பு விரைந்து வரக்கூடும். இன்னும் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை வழக்குகளும் தூசி தட்டப்படும். அதை ரொம்ப வேகமா ஸ்பீடப் பண்ணுவாங்க. இப்ப வரைக்கும் அரசு தரப்புல அப்படியே அமைதியா இருக்காங்க. போட்டு இதெல்லாம் ரொம்ப நோண்டிட்டு இருக்க வேண்டாம், பரவாயில்ல, அவரும் ஒரு அரசியல்வாதி தானே அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையினால இனிமேல் இந்த வழக்கை ராகுலுக்கு எதிர்த்தரப்பு தீவிரப்படுத்தும். அப்படி தீவிரப்படுத்தினால் அது குறிப்பா நேஷனல் ஹெரால்ட்ல கிளியர், அதாவது கிளியர் கட் கேஸ் ராகுல் காந்திக்கு எதிராக. அதுல வந்து ராகுல் காந்தி தன்னை நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ் பற்றி முழுமையாக தெரிந்தவர்களுக்கு இது நன்றாக தெரியும். இதுக்கு முன்னால கோலாகலா சார்புல நேஷனல் ஹெரால்டு கேஸ் பற்றி ஒரு விரிவாக ஒரு தனி காணொலியே நாங்கள் வழங்கி இருக்கிறோம். அதை திரும்ப ஒரு தடவை நீங்க ரீவிசிட் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த கேஸை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் தெரியும்.
எப்படி சாதாரண ஒரு 50 லட்சம் ரூபாய் பணத்தை வச்சுட்டு
2000 கோடிக்கான சொத்துக்களை
வளைத்து போட்டார் ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் அப்படிங்கிற விஷயம் அதுல விளக்கப்பட்டிருக்கு. இதை முத முதல்ல அம்பலப்படுத்தி அதை வழக்கு வரைக்கும் கொண்டு போனது டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமி. அதனால நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல தீர்ப்பு வந்தால் அது மிகப்பெரிய தலைகீழ் மாற்றத்தை அரசியலில் உருவாக்கும் அப்படிங்கிறத மறந்து விடக்கூடாது. ரொம்ப ஓப்பனாகவே மோடி ராகுலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதை தாண்டி காங்கிரசுக்கும் ஒரு எச்சரிக்கை மோடி அவர்கள் விடுத்திருக்கிறார். 2029ஆம் ஆண்டிலும் எதிர்கட்சி வரிசையில் தான் காங்கிரஸ் கட்சி இருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்த 5 வருஷத்துல என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறதையும் மோடி பதிவு செய்திருக்கிறார். நீங்க இதை தாண்டி போகவே முடியாது. இதுக்கு மேல தெளிவாகவும் அதே நேரத்துல எச்சரிக்கிற டோன்லையும் வேற யாருமே பேச முடியாது. சொல்ல வேண்டிய அத்தனையும் மோடி சொல்லிவிட்டார். இனி புரிந்து கொள்ள வேண்டியது ராகுலுடைய கடமை, காங்கிரஸ்காரர்களுடைய கடமை, காங்கிரஸ் கட்சியினுடைய கடமை. அதுக்கப்புறமா அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் போக போக என்ன நடக்குங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.